நமஸ்காரம். இன்னைக்கு பூலோக வைகுண்டம் என்று தெரியப்படும் கேரளாவில் உள்ள உலக பிரசித்தம் வாய்ந்த திரு குருவாயூர் கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? உலகில் எல்லோருக்கும் சுகமும் சௌக்கியமும் அளிப்பதற்காக குருவாயூரில் எழுந்தருளியிருக்கும் பரம்பொருளாய் விளங்குகின்ற பரபிரம்மம் அருள்மிகு ஸ்ரீ குருவாயூரப்பன். ஸ்ரீ குருவாயூரப்பனின் மகிமைகளை பற்றி கூறினால் அதற்கு முடிவே இல்லை. குருவாயூர் கோயில் 400 வருடங்களுக்கு மேல் பழக்கம் உள்ளது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இலக்கியங்களிலேயோ கல்வெட்டுகளிலேயோ நம்ம பார்க்க முடியறதில்லை. கிபி 14ஆம் நூற்றாண்டு மலையாள இலக்கிய கோக சந்தேசத்தில் தான் முதன் முதலாக குருவாயூரை பற்றிய செய்தி தெரிய வருகிறது. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரிப்பாடு அவர்கள் அருளிய நாராயணியத்தின் சிறப்பால் 16, 17ஆம் நூற்றாண்டு முதல் இக்கோயில் மிக பிரபலமாகி பக்தர்களின் கூட்டம் நாடெங்கும் பெருகி வழிபடுவதற்குரிய திருத்தலமாகிறது. பழமையும் வரலாற்று பெருமையும் சில கோயில்களின் புகழை அதிகமாக வெளிப்படுத்துகின்றன. இன்னும் சில கோயில்கள் சமூக வாழ்வால் முக்கியமடைந்துள்ள இடங்களில் அமைந்துள்ளதால் பெருமை அடைகின்றன. வேறு சில கோயில்கள் அவை பெற்றிருக்கும் ஓவிய சிறப்பு கலை செல்வங்களால் சிறப்படைகின்றன. பிரதிஷ்டை மூலம் மகிமை பெற்றுள்ள கோயில்களும் உண்டு. ஆனால் மேற்கூறியவற்றிலிருந்து முழுவதும் மாறுபட்ட ஒரு நிலையில் அமைந்திருப்பது திருகுருவாயூர் கோயில். கோயில் அமைந்திருக்கும் இடத்தின் புனிதத்தன்மை அங்கு எழுந்தருளியிருக்க வாய்ந்த குருவாயூரப்பனது அரிய சிலை, அதன் பிரதிஷ்டை வைபவம் ஆகியவற்றால் குருவாயூர் சிறப்பு பெற்றுள்ளது. பொதுவாக கோயில்களில் காணப்படும் விக்கிரகங்கள் கல்லினால் அமைக்கப்பட்டவை. ஆனால் குருவாயூரில் அமைந்திருக்கும் விக்கிரகம் எளிதில் கிடைக்காத பாதாள அஞ்சன சிலை. அதனால் அது மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்தது. ஒரு காலத்தில் வைகுண்டத்தில் மகாவிஷ்ணு இந்த கிருஷ்ண விக்கிரகத்தை வழிபட்டு வந்தார். பிறகு இவ்விக்கிரகம் பிரம்மாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிறகு பிரஜாபதியிடமும் அதற்கு பின் வசுதேவரிடமும் அது வந்து சேர்ந்தது. வசுதேவரிடமிருந்து ஸ்ரீகிருஷ்ணனுக்கே விக்கிரகம் கைமாறப்பட்டது. ஸ்ரீகிருஷ்ணன் துவாரகையில் தன்னுடைய மாளிகையில் அவ்விக்கிரகத்தை வைத்து வணங்கி வந்தார். கலியுகத்தில் உள்ள எல்லா மக்களும் கிருஷ்ண விக்கிரகத்தை வணங்கி முக்தி பெற வேண்டும் என்பதற்கான முன் ஏற்பாடுகளை கிருஷ்ண அவதார முடிவில் தெய்வலோகம் புகும் முன் ஸ்ரீகிருஷ்ணனே செய்தார்.
உத்தவரிடம் 7 நாட்களில் துவாரகையை கடல் கொள்ளும் என்றும் அவ்வெள்ளப்பரப்பில் கிருஷ்ண விக்கிரகம் மிதக்கும் என்றும் அதனை தேவதைகளின் குருவான பிரகஸ்பதியின் உதவி கொண்டு பொருத்தமான இடத்தில் மக்கள் நல்வாழ்விற்காக பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றும் அருளினார். வாயுவின் உதவியால் பிரகஸ்பதி உலகம் பூராவும் அலைந்து விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்வதற்கு மிகவும் புனிதமான பொருத்தமான இடத்தை தேடி கண்டுபிடித்து அவர் கஷ்டப்பட்டார். அப்படி தேடி அலையும் போது பரசுராமர் கேரளம் வந்தார். அவர் ருத்ர தீர்த்தம் என்ற இடத்தில் சிவன் தண்ணீருக்குள் தவம் செய்து கொண்டிருக்கிறதை பார்த்தார். சிவன் தண்ணீருக்கு வெளியே வந்து தான் தபசு செய்து கொண்டிருந்த இடம் மிகவும் புண்ணியமானது என்றும் தான் 1000 ஆண்டுகள் தவம் செய்து வருவதாகவும் சொன்னார். தான் ருத்ர தீர்த்தம் பாடிய இடமும் இதுவே என்று அருள் செய்தார். அத்துடன் சிவன் பார்வதியோடு அந்த இடத்தில் எதிர்கரையில் அமைந்துள்ள மம்மியூர் எனும் இடத்தில் தங்கிக் கொள்வதாகவும் அருளினார். அப்படி ஸ்ரீ கிருஷ்ணனின் விக்கிரகம் சிவன் தவம் செய்த இடத்திலேயே வைப்பதே சிறந்தது என பிரகஸ்பதியும் வாயுவும் முடிவு செய்தனர். அப்படி பரசுராமன் முன்னிலையிலேயே திரு பிரகஸ்பதியும் வாயுவும் சேர்ந்து குருவாயூர் விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணி இந்த இடம் இனிமே குருவாயூர் என்று தெரியப்படும், வழங்கப்படும், அந்த பெயர் வந்து வழங்கப்படும் என்று அருளினார். குருவாகிய பிரகஸ்பதியையும் வாயு பகவானையும் ஆசீர்வதித்துவிட்டு விக்கிரகத்தையும் வணங்கி சிவன் மம்மியூருக்கு சென்று விட்டார். குருவாயூர் வழிபட வந்தால் மம்மியூரப்பனையும் வழிபட வேண்டும், இல்லையெனில் வழிபாடு பூர்ணமாகாது. குருவாயூர் மூலஸ்தான திருக்கதவு திறக்கும் போது புலகாங்கிதம் கொள்ள செய்யும் ஆனந்த அனுபூதியை பக்தர்கள் அனுபவிக்கிறார்கள். சிலையின் தெய்வீக ஒளி பக்தர் பார்வையை மூலஸ்தானத்திற்கு இழுக்கிறது. உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் ஏற்றத்தாழ்வின்றி இறைவன் சைதன்யத்தின் முன் பணிவுடனே வணங்கி நிற்கிறார்கள். அந்த திவ்ய குழந்தை வடிவமான ஸ்ரீ கோபாலகிருஷ்ணனை ஒரு கண் பார்க்க ஆண்களும் பெண்களும் முதிர்ந்தோரும் இளைஞர்களும் ஒன்றாகவே கூட்டத்தில் உந்துகிறார்கள். அதிசயமூட்டும் ஆச்சரியம் நிறைந்த நிகழ்ச்சிகள் ஒரு கோயிலின் புகழை அதிகமாக்குகிறது. பக்தர்களின் நம்பிக்கையும் வளருகிறது. குருவாயூர் கோயில் வரலாற்றிலே சரித்திர சான்றுபடி 1586ஆம் ஆண்டு முதன் முதலாக அத்தகைய நிகழ்ச்சி ஒன்று ஏற்பட்டது. பிறப்பால் நுண்ணறிவும் ஆய்வு புலனும் பெற்றிருந்த மேல்பத்தூர் நாராயண பட்டதிரி என்ற ஒருத்தருக்கு, அவருக்கு அறிவு மேதையாகவும் இருந்தார், ஆழ்ந்த அறிவுற்றவரும் புலவராகவும் இருந்தபோதும் யுக்திவாதியாகவும் நாத்திகனாகவுமே திகழ்ந்தார். நற்குடி பிறப்பு, இளமை, அழகு, செல்வம், அறிவு எல்லாம் ஒருங்கே மேல்பத்தூர் பெற்றிருந்தாலும் வாழ்க்கையை ஒரு துன்ப நிகழ்வு அவருக்கு நடந்துவிட்டது. வாத நோயின் கடும் தாக்குதலால் உடல் தளர்ச்சியுற்று நடக்கும் சக்தியை இழந்து அந்த உடல் நோயால் மனம் நொந்து வாழ்க்கையை வெறுக்க ஆரம்பித்தார். பகுத்தறிவுக்கு எட்டாத மிக மிக அற்புத நிகழ்ச்சி ஒன்று மேல்பத்தூர் வாழ்க்கையிலே நேர்ந்தது. மருந்தும் மந்திரவாதமும் மேல்பத்தூர் கை கொள்ளவில்லை. அவைகளுக்கெல்லாம் மேலான அருமருந்து அமுதனைய கண்ணனது திருவடியை சரண் புகந்தார் மேல்பத்தூர். குருவாயூர் கோயிலில் பஜனை மேல்பத்தூர் நாராயண பட்டதிரியை கொடிய நோயிலிருந்து விடுதலை செய்தது. பக்தர்களுக்கு மேல்பத்தூர் வாய்மொழியாக நாராயணியத்தையும் தந்தது. எத்தகைய மருத்துவத்தினாலும் குணம் பெறாத கொடிய நோய்களும் அறிவின் ஆற்றலுக்கும் ஐம்புலன்களுக்கும் அகற்ற முடியாத மனித பிரச்சனைகளுக்கும் மாயமாக மறைந்து விடுகின்றன குருவாயூரப்பனை ஒரு நொடியில் பார்த்துவிட்டால். பக்தர்களின் அனுபவத்தில் இவை போன்ற சர்வசாதாரண நிகழ்ச்சிகளாக மாறிவிட்டன. அறிவியல் உலகில் இது விந்தையென்று கருதும் பலரும் இருக்கலாம். தனி மனிதர்களின் சொந்த விஷயங்கள் என்று அற்புதங்களை புறக்கணிப்பவர்களும் இருக்கலாம். ஆனால் அணுவுக்குள் அணுவாகவும் அண்டத்திற்கு அப்பால் அண்டமாகவும் நிலைக்கும் எம்பெருமானுக்கு ஒன்றும் பெரிதுமல்ல சிறிதுமல்ல. வேண்டியது வேண்டியபடி வேண்டப்பட வேண்டும், வழங்கப்படும். அது கடவுள் தன்மை. எனவே அதை உணர்ந்த பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் குருவாயூரில் திரள் திரளாக பெருகுவதில் வியப்பே இல்லை. குருவாயூரப்பனுக்கு காணிக்கைகள் செலுத்துவதில் இந்துக்கள் மட்டும் ஈடுபடுவதில்லை, மற்ற மதத்தினரும் இதில் ஈடுபடுகின்றனர். காணிக்கை செலுத்துகின்றவர்கள் கோயிலின் விதிகளுக்கு உட்பட்டு அவற்றை செய்கின்றனர். தற்போது குருவாயூரின் பெருமை இந்திய நாட்டு மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. மத்திய அரசாங்கம் இந்தியாவின் பல பகுதிகளோடு குருவாயூரை இணைப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. எங்கும் நிறைந்து எல்லையற்ற பொருளாக உருவமின்றி பரபிரம்மமாயிருக்கும் கடவுள் தன்மையில் தத்துவப்படி அமைய பெற்றுள்ளது குருவாயூர் கோவில். எனவே பக்தர்களுக்கு உகந்த முறையில் மனதில் கொண்டு குருவாயூரப்பனை வழிபடலாம். ஞானிகளான மேல்பத்தூர் நாராயண பட்டதிரி, பக்த சிரோன்மணி வாசுதேவ நம்பூதிரி போன்றோர் குருவாயூரப்பனை மகாவிஷ்ணுவாக வழிபட்டனர். பூந்தானம், வில்வமங்கலம், மானதேவன், குரூர் அம்மையார் இவர்களெல்லாம் குருவாயூரப்பனை பாலகிருஷ்ணனாக வழிபட்டனர். வில்வமங்கலத்தின் வேலையாட்களில் ஒருவரான ஒரு வாரியார் குருவாயூரப்பனை எப்படி தொழ வேண்டும் என்று கேட்க, எருமை கிடாவாக என வில்வமங்கலம் கேலியாக சொன்னார். எஜமானின் வாக்கை அப்படியே நம்பி எருமை கிடாவாக வணங்கினார் அவ்வாரியார்.
வைஷ்ணவத்தின் பரமானந்த அனுபூதி நிலையையும் சைவத்தின் கட்டுப்பாடான கச்சித வாழ்க்கையும் நியமங்களும் குருவாயூரப்பன் வழிபாட்டிற்கு வகுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளாக ஆகாது. ஒவ்வொருவருக்கும் அவர்களது மனக்காயத்தன்மைப்படி வழிபாட்டு முறையை இங்கு வகுத்து கொள்ளலாம். ஆனால் பொதுவான கோவில் சட்டத்திட்டங்களை புறக்கணிக்கக்கூடாது. தனக்காக மட்டுமல்ல, கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவன், குழந்தைகளுக்காக பெற்றோர், பெற்றோர் நலன் கருதி மக்கள், அப்படி வேண்டப்பட்டவர்களுக்கான உரியவர் யாராயினும் சரி, குருவாயூரப்பனை வேண்டிக் கொண்டால் அது வீண் போவதில்லை என்பது சத்தியம். தம் பக்தர்களை சிறு குழந்தைகளுக்குரிய குறும்புத்தனத்தினால் திகைக்க செய்த நிகழ்ச்சிகள் பலது உண்டு. பக்தர்களை மன்னிப்பதிலும் காலதாமதமின்றி அவர்களை வேண்டுகோள்களை பூர்த்தி செய்வதிலும் அவர்கள் வழிபாடுகளை மனமுவந்து மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அள்ளி அள்ளி அளவின்றி வழங்குவதிலும் குருவாயூரப்பன் போல ஒரு தெய்வம் ஆலயங்களில் இருப்பது அரிது. கிழக்கு நடையின் வழியாக குருவாயூர் கோவிலுக்கு வரும்போது ஒரு பெரிய பருந்து சிலையை நம்ம பார்க்க முடியும். அந்த இடத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கின்றது. வாரியார் குலத்தை சேர்ந்த ஒரு பெண் இருந்தாள். அவள் பேர் மஞ்சுளா. அவள் ஒவ்வொரு நாளும் இரவு குருவாயூரப்பனுக்கு ஒரு பூமாலை கொண்டு வருவாள். மேல்சாந்தி அதை வாங்கி குருவாயூரப்பனுக்கு சாத்துவார். ஒரு நாள் அவள் பூமாலையுடன் தாமதமாக வந்து கொண்டிருந்தாள். ஆலமரத்தின் அருகில் வந்ததும் கோவில் நடை மூடப்பட்டு விட்டது என்பதை உணர்ந்தாள். என்ன செய்வது என்று புரியாமல் கலங்கி போய் அழுது கொண்டு நின்றாள். பூந்தானம் எனும் பக்தமணி அவள் அழுவதை பார்த்து அவள் அருகே வந்து அவளை சமாதானம் படுத்தினார். குருவாயூரப்பன் அவளை புறக்கணிக்க மாட்டார் என்றும் இறையருள் நிச்சயமாக கிடைக்கும் என்றும் கூறி அவளை தேற்றினார். ஆலமரத்தின் அடியில் அந்த இடத்திலேயே திருப்படி கோயில் சோபானம் கோவிலே சமர்ப்பணம் பண்ணுவதாக மனதில் கொண்டு அந்த பூமாலையை வைத்தபடி வணங்கும்படி கேட்டுக்கொண்டார் பூந்தானம். பூந்தானம் சொன்ன போல் அவள் செய்தாள். மறுநாள் காலை ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. நிர்மால்ய பூஜை முடிந்தவுடன் மேல்சாந்தி விக்கிரகத்தின் மீது அணிவித்துள்ள எல்லா பூமாலைகளையும் அகற்ற ஆரம்பித்தார். ஒரு குறிப்பிட்ட மாலையை மட்டும் எவ்வளவு முயன்றும் அகற்ற முடியவில்லை. பக்தர்கள் அந்நிகழ்ச்சியை ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்து நின்றனர். பூந்தானமும் பக்தர்களில் ஒருவனாக அதை நின்று கொண்டு பார்த்தார். அவருடைய மனம் மிகவும் நெகிழ்ந்தது. தன்னையும் அறியாமல் பக்தி பரவசத்தில் மஞ்சுளாவின் மாலை என்றால் அதுவும் கீழே விழட்டும் என்று கூறினார். மாலை கீழே விழுந்தது. அப்போது எல்லா பக்தர்களும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என வாயார மனமாற வாழ்த்தி வணங்குகிறார்கள். கீழே விழுந்த மாலையில் இருந்த பூக்களை பக்தர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டனர்.
அதோடு ஆலமரத்தின் அடியும் பூஜைக்குரிய இடமாகி விட்டது. பக்தர்களுக்கு அந்த ஆலமரம் பருந்தும் உள்ள இடம் மஞ்சுளால் என அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் உற்சவத்தின் போது யானை ஓட்டம் மஞ்சுளால் எனும் இடத்தில் இருந்துதான் ஆரம்பமாகிறது. குருவாயூரில் இருக்கும் சிலை உயிர் பெற்றது. அதை நிதர்சனமாக நமக்கு தெரிவிக்கும் ஒரு கதை இருக்கிறது. குருவாயூரில் இருந்த மேல்சாந்தி ஒரு வேலையாக புறப்பட்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். அவரது 12 வயது மகனை நெய்வேத்தியம் பண்ண உச்ச பூஜைக்கு அனுப்பி வைக்கிறார். குழந்தையான அவனுக்கு சுவாமி சாப்பிட மாட்டார், அதில் இருக்கும் சூக்ஷ்மமானதை மட்டும் ஏற்றுக்கொள்வார் என்று தெரியவில்லை. சுவாமியை சாப்பிட அழைத்துவிட்டு கதவை சாத்திவிட்டு அவன் நைவேத்தியத்துடன் உட்கார்ந்தார். சுவாமி சாப்பிடவில்லை, நம்ம படைத்ததெல்லாம் அப்படியே இருக்கே என்று அவன் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டான். அழ ஆரம்பித்த உடனேயே குருவாயூரப்பனுக்கு அது பொறுக்க முடியலை. அவருடன் விக்கிரகத்திலிருந்து இறங்கி வந்து அந்த நிவேத்தியம் பண்ணின அத்தனை பொருட்களையும் சாப்பிட்டு விட்டார். நெய்வேத்திய பூஜை முடிந்து பாத்திரத்தை ஆவலாக காத்து நிற்கும் வாரியர் முன் வைத்தான் அச்சிறுவன். நைவேத்திய சோறு வாரியரது சாப்பாட்டிற்கு உரியது. இன்று காலி பாத்திரம் இருப்பதை கண்டு வாரியர் வெகுண்டார். நைவேத்தியம் எங்கே என கேட்க இறைவன் அருந்தினார் என்று சிறுவன் கூற, அதை அவநம்பிக்கையோடு கேட்டவதில்லாமல் தயிரும் உப்பிட்ட மாங்காயும் கொண்டு சிறுவன் கோயிலினுள்ளே போனதையும் பார்த்து கொண்டு நின்ற அவ்வாரியர் அச்சிறுவன் சாப்பிட்டு விட்டான் என்று மனதில் கொண்டு மேல் சாந்தி வந்தவுடன் சிறுவன் மேல் குற்றம் சாட்டி கூறினார். அடிக்க கையே ஓங்கின மேல்சாந்தியிடம், குழந்தையை அடிக்க வேண்டாம், அவன் சொல்வது உண்மை, நான் தான் உணவு முழுவதையும் சாப்பிட்டேன் என்று அசரீரி முழங்கி கேட்டது. அதை கேட்டு நின்றவர் அனைவரும் மனமுருகி மகிழ்ந்து வணங்கினர். இப்பேற்பட்ட எத்தனை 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 ஆயிரக்கணக்கான அனுபவங்கள் ஒவ்வொருத்தருக்கும், கோவிலில் போகும் செல்லும் ஒவ்வொரு பக்தனுக்கும் இருக்கும் என்பது உண்மையான ஒரு விஷயம். கேரள மாநிலத்திலும் வெளியிலும் குருவாயூரப்பன் மகிமையை பரப்புவதற்கு நாராயணியம், ஞானப்பானை என்று இரண்டு காலத்தால் அழிக்க முடியாத கவிதைகள் நிறைந்து உதவியினை செய்துள்ளது. குருவாயூரப்பனை பஜனை செய்து வணங்கி கொண்டிருந்த காலத்தில் மேல்பத்தூர் என்பவரால் நாராயணியம் எழுதப்பட்டது. பூந்தானம் என்பவர் துறவு நிலையில் ஞானப்பானை கவிதை நூலை எழுதினார்.
நாராயணியத்தை படித்தால், பாராயணம் செய்தால் படிப்பவர்களும் கேட்பவர்களும் உடலாலும் உள்ளத்தாலும் சிறந்த ஒரு நிலையினை அடைவர் என்று ஒரு நம்பிக்கை உண்டு. சந்தேகத்துக்கு இடமின்றி இந்த பாடல் ஆசிரியருடைய சொந்த அனுபவங்கள் இதை நிரூபிக்கின்றனர். ஞானப்பானை நூலின் சிறப்பு கேரளா மாநிலத்திற்கு வெளியே பரவவில்லை. ஏனெனில் அது மலையாள மொழியில் எழுதப்பட்டுள்ளது. பூந்தானம் தன்னுடைய தத்துவ கருத்துக்களை எல்லோருக்கும் வியக்கும் வண்ணம் சிந்திக்கும் முறையில் படைத்துள்ளார். உயர்ந்த கருத்துக்களை எளிய முறையில் தெளிவு பெற சொல்லும் ஆற்றல் உயர்ந்துள்ளது. நாம் பிறந்தபோது கூட ஒருவரும் இல்லை, நாம் இறக்கும் போதும் கூட ஒருவரும் இல்லை, இடையில் சந்திப்பில் நமக்குள் ஏன் போட்டி என்ற கருத்தை சொல்லும் ஞானப்பானை ரொம்ப விசேஷமானது. குருவாயூர் கோவிலில் ஏராளமான வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. குழந்தைகளுக்கு முதல் அன்னம் வழங்குவது அன்னப்பிராசனம் என்று சொல்வார்கள். திருமணம், அந்த மாதிரி பிரத்யேக வேண்டுதல் எல்லாம் இருந்ததுன்னா அங்க பிரதட்சிணம், துலாபாரம், பஜனை. பஜனை என்பது காலையிலிருந்து ராத்திரி பூஜை முடியும் வரை கோவிலுக்குள் இருப்பது எல்லாமே குருவாயூரில் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு விஷயம். உலகத்தில் இருக்கிற கோயில்களை ஆராய்ச்சி நடத்தும் ஒரு குழு குருவாயூரில் வர நேர்ந்ததாம். எல்லா கோயில்களிலேயும் உள்ள சைதன்யம், அந்த மூர்த்தியின் சக்தி எவ்வாறு எந்த அளவு இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்தார்களாம். அந்த ஆராய்ச்சியின் முடிவினிலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம் வியப்பூட்டியது. குருவாயூரில் இருக்கக்கூடிய குருவாத புரேசனுக்கு சக்தியும் சைதன்யமும் மிக மிக அதிகமாக காணப்படுகிறதாம். அந்த கோயிலையும் தாண்டி எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த சைதன்யம் பிரகாசமாக தன் பக்தர்களுக்காக எல்லாரையும் காப்பாற்றுவதற்காக பரந்தெழுந்திருக்கிறதாக அந்த ஆராய்ச்சியின் முடிவு சொல்லப்படுகிறது. காலாகாலங்களாக அங்கே ஏறி கொண்டிருக்கும் பக்தர் ஜனத்தொகையே அதுக்கு ஆதாரம். அப்படிப்பட்ட கோயிலை வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வந்து தரிசனம் பண்ணுங்க. அந்த கண்ணனின் மகிமையும் அவனுடைய பிரபாவத்தையும் நீங்களே வந்து உங்கள் கோரிக்கையை முன்வைத்து பிரார்த்தனை செய்து அவன் நிறைவேற்றுவதை பார்த்து உங்கள் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். உங்கள் பக்தியை வளர்த்து கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணா.